அன்பு மாணவர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா 29 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 8 புள்ளிகள். இந்த கையில் 4, அந்த கையில் 4. இந்த புள்ளிகள் வந்து மிக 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 முக்கியமான புள்ளிகள். Whooping cough, அதாவது இருமல் இருக்கு இல்லையா, கடுமையான இருமலுக்கு வந்து மிக மிக முக்கியமான புள்ளி தான் இந்த 8 புள்ளிகளும். இந்த புள்ளிகளை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், 3 edged needle, 3 edged மும்முனை ஊசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ மார்க்கெட்டில் அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், 26 gauge surgical 26 gauge surgical needle அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ஷாப்பில் கேட்கணும், அவங்க தருவாங்க. அந்த நீடில் எடுத்து இந்த நாங்கள் படத்தில் காட்டியிருக்க மாதிரி இந்த 4 இடத்துலையும், இந்த கையிலையும் அந்த கையில் 4 இடத்துலையும் ஜஸ்ட்டு ப்ரிக்கிங் பண்ணி ரத்தத்தை எடுத்துடணும். அப்போ எடுத்ததுனால கடுமையான காஃப், கடுமையான இருமல் இருக்குல்லையா, இந்த அதாவது லங்ஸே வெளில வர்ற மாதிரி வந்து இது பண்ணுவாங்க, இருமுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து நீடில் பண்ண முடியலை அல்லது ஊசி குத்தி ரத்தத்தை எடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு அக்கு ராடு அப்படிங்கிற சொல்கிற அக்கு ராடு இருக்கு இல்லையா, அந்த அக்கு ராடு வச்சு இந்த 8 இடத்துலையும் அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் அழுத்தம் கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால், அந்த அக்கு ராடு வச்சு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால், ஒரு பேனாவோ இல்லை பென்சிலோ வச்சு அந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து Whooping Cough வந்து சரியாக போயிடும். இது வந்து ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இது மழை காலங்களில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். இத்துடன் நீங்கள் அந்த K3 அப்படிங்கிற புள்ளியையும் வந்து அழுத்தம் கொடுத்துட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். K3ங்கிற புள்ளியிலையும் அழுத்தம் கொடுத்து அந்த நான் சொன்ன புள்ளிகளை நான் செஞ்ச மாதிரி பண்ணிங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த காஃப் வந்து நிரந்தர தீர்வாக அமையும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.